வணக்கம். இன்றைக்கி 27/1/2026. ஸோ இன்றைக்கி தினமலர் பஸ்ஸில் உள்ள பேப்பரில் உள்ள குறுக்கெழுத்து போட்டிக்குள்ள ஆன்சர்ஸ் அது என்னன்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதோட கொஸ்டின்ஸ் என்ன, அதோட ஆன்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இடமிருந்து வலத்துக்கு பார்ப்போம். ஒட்டகம் அப்படின்னா நினைவுக்கு வரும் பகுதி வந்து எங்கன்னா 5 எழுத்து, பாலைவனம். உறுதி அப்படின்னா கட்டாயம் இல்லைன்னா நிச்சயம் சொல்லலாம். இங்கே வந்து நம்ம நிச்சயமாக சொல்லிடலாம். இல்லறம் அப்படிங்கிறதுக்கு 6 எழுத்து வேர்டு, தாம்பத்தியம் அப்படின்னு சொல்லலாம். ஆகாயம் அப்படிங்கிறதுக்கு வான் அப்படிங்கிற வார்த்தை வேர்டு சொல்லலாம். ஏழ்மை, ஏழ்மைன்னா 3 எழுத்து, வறுமை. நேர் எதிராக இருக்கவங்கள வந்து மலைக்கும் டேஷுக்கும் உள்ள வித்தியாசம், மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம் 2 எழுத்து. இந்த உணவு பண்டம் வந்து பலவித காய்கறிகளின் சங்கமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த உணவு பண்டம் அப்படின்னா காய்கறியில் வந்து அவியல்னு சொல்லுவோம். ஸோ அவியல். பெண்டிர் என்பதன் ஆண்பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடவர், ஆடவர் பெண்டிர். உட்கார்க 4 எழுத்து, அமர்கன்னு சொல்லலாம். நரம்பு டேஷ் உண்டானால் கைகள் நடுங்கக்கூடும். நரம்பு 4 எழுத்து, நரம்பு தளர்ச்சி. அடுத்து மேலேருந்து கீழே பார்க்க போகிறோம். நம்ம மொத்த உடல் பாகத்தையும் உடல் எடையும் தாங்கி நிற்கும் இடம் பாகம் அப்படின்னா 3 எழுத்து, பாதம். என்ன காலோட பாதம் தான் மொத்த வெயிட்டையும் தாங்கிட்டு இருக்கு. தொடக்கமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல், அதாவது ஸ்டார்டிங் எட்ஜுக்கு கூட எட்ஜே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து வட்டம் சொல்லலாம். வட்டத்துக்கு வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் கிடையாது, எண்டிங் பாயிண்ட்டும் கிடையாது. ஏன்னா சர்க்கிளாக தானே போயிட்டு இருக்குது. பயம், பயத்துக்கு 4 எழுத்து வேர்டு அச்சம். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட பகுதி. வீரபாண்டிய கட்டபொம்மன் எங்கே தூக்கிலிடப்பட்டாங்கன்னா கயத்தாறு, கயத்தாறு சொல்லிடலாம். ஸோ அகெயின் பார்த்திங்கன்னா இதனோட விதை வந்து தனியா அப்படின்னு சொல்கிறோமா, 6 எழுத்து. ஆக்சுவலாக கொத்தமல்லியை தான் நம்ம அப்படியே சொல்லுவோம்.
கொத்தமல்லி. ஸோ 6 எழுத்து வந்துச்சு. சாம்பாரில் போடப்படுகிறது ஈகோவை குறிக்கும் சொல். ஆக்சுவலாக இதுக்கு சாம்பார்லன்னு நம்மளுக்கு ஆன்சர் டேரெக்டாக கிடைக்கல. நம்மளோட மற்ற இதோட ஆன்சரோட வேர்டில் வந்து என்னென்னு கிடச்சதுன்னா தான் அப்படின்னு கிடைக்குது. ஏன்னா மற்ற லெட்டரோட மீனிங்கில் வந்து வேர்டில் வந்து கடைசி அந்த ரெண்டு ஹிண்டு தான் கிடைக்குது. தான், தான்னா ஈகோ மென்ஷன் பண்ணோம், தான் தான் பெரியவன் அப்படின்னுட்டு. ஓகேங்களா? சாம்பாரில் தான்ங்க எனக்கு தெரியலை. துர்நாற்றம் அப்படிங்கிறதுக்கு வாடை, ஸ்மெல்லு, வாடை அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. சென்னைக்கு அருகில் உள்ள இந்த பகுதியில் இந்தியாவில் மிகப்பெரிய உயிரியல் பூங்கா, 5 எழுத்து, வண்டலூர். சாமுண்டி மலையும் அழகிய அரண்மனை சந்தன வாசம் என்றும் கூறியவுடன் மனதில் தோன்றும் கர்நாடகாவில் உள்ள மலை. சாமுண்டினா சாமுண்டீஸ்வரி கோயில், மைசூர் பேலஸு, மைசூர் சோப்பு. ஸோ அப்போ மைசூர். தூரிகைனா என்னென்னா தமிழில் தூரிகைன்னு சொல்லியிருக்காங்க, இங்கிலீஷில் ப்ரஷ்ஷு. ப்ரஷ்ஷு கொண்டு படம் வரைகிறவங்க எல்லாருமே வந்து என்னென்னா ஓவியர் தான். ஸோ தெரிந்து கொள், அறிந்து கொள், இங்கே ரெண்டு தான் வேர்டு வரணும். ஸோ அப்போ அறிந்து கொள். மகிழ்ச்சி படு கேழ்வரகில் செய்யப்படும். மகிழ்ச்சின்னா களிப்பு சொல்லலாம், கேழ்வரகுல களி. உடுத்திக்கொள், தருத்திக்கொள். அழுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஆன்சர் வந்து என்னென்னா சிரி. ஸோ இதுதான் என்னோட ஆன்சர்ஸ். அப்போ நான் ஆல்ரெடி இந்த கட்டம் ஆல்ரெடி எழுதி முடிச்சிட்டேன் நான். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதில் எதுவும் டவுட்டு, அந்த தான்க வெஜிடபிளுக்குள்ள மீனிங் இல்லை சாம்பாரில் போடக்கூடிய தான் பற்றி உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சால் எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் கொடுங்க. Thank you. Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.